எல்லாமே நல்லா இருக்கும், எல்லாருக்கும் பிடிக்கும். The Chennai Silks தரமான ஆடி, பெருமை மிகு ஆடி.
இலங்கை அணிக்கு எதிரான T20 மற்றும் ஒருநாள் தொடருக்கான இந்திய அணியில நட்சத்திர வீரர் Ruturaj கெய்க்வாட் நீக்கப்பட்டிருப்பது ரசிகர்கள் மட்டுமில்லாம முன்னாள் வீரர்கள் மத்தியிலும் அதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்கு. ஏற்கனவே இந்திய ஜாம்பவான்களான ஸ்ரீகாந்த், ஆகாஷ் சோப்ரா உள்ளிட்டோர் BCCI நிர்வாகத்தை விளாசி இருக்கக்கூடிய நிலையில அந்த வரிசையில இப்போ Badrinath தும் இணைஞ்சிருக்காரு. இந்திய அணியோட தேர்வுக்குழு குறித்து Badrinath பேசுகையில, இந்திய T20 அணியின் கேப்டன்சி ஹர்திக் பாண்டியாவுக்கு செல்லும்னு பார்க்கப்பட்ட போது திடீரென சூரியகுமார் யாதவுக்கு அளிக்கப்பட்டிருக்கு. இதற்கு மும்பை லாபி வேலை செஞ்சிருக்கலான்ற சந்தேகம் இருக்கு. ஏன்னா ஹர்திக் பாண்டியா மும்பையை சேர்ந்தவர் கிடையாது. அதே போல சாம்பியன்ஸ் டிராஃபி தொடருக்கு முன்னாடி விராட் கோலி, ரோஹித் சர்மா இருவரும் ஒரு நாள் தொடரை விளையாட வேண்டுமான்னு யோசிச்சுட்டு இருந்தாங்க. ஆனா கம்பீரோட கோரிக்கையால இந்த தொடரில் விளையாட இருக்காங்க. ஒரு பக்கம் துலீப் டிராஃபி தொடரில் விராட் கோலி, ரோஹித் சர்மா விளையாட வைக்க கம்பீர் முயற்சிப்பதா தகவல் வெளிவந்தது. அப்படி நடந்தா இந்திய அணியில பெரிய பூகம்பமே வெடிக்கும். இன்னொரு ஆச்சரியம் என்னன்னா Ruturaj கெய்க்வாட் நீக்கப்பட்டது தான். இந்திய அணியில எப்போதெல்லாம் Ruturaj கெய்க்வாட்டுக்கு வாய்ப்பு கிடைச்சிருக்கோ அப்போல்லாம் மிகச்சிறப்பாக விளையாடி இருக்காரு. உள்ளூர் போட்டிகள், IPL என்று அத்தனை வகையிலும் சிறப்பாக பேட்டிங் செஞ்சு ரன்களை குவிச்சு வர்றாரு. அவரை நீக்குவதற்கான காரணமே புரியல. Ruturaj கெய்க்வாட்டுக்கு நீதி கிடைக்க வேண்டும்னு நினைக்கிறேன். T20 மற்றும் ஒரு நாள் கிரிக்கெட்டில் சுப்மன் கில்லுக்கு துணை கேப்டன் பதவி அளிக்கப்பட்டிருக்கு. இதனை கொஞ்சம் கூட ஏற்றுக்கவே முடியாது. T20 கிரிக்கெட்டில் சுப்மன் கில் ஏன் இருக்காருன்னே தெரியல. விராட் கோலி, ரோஹித் சர்மாக்கு இருந்தது போல இந்திய கிரிக்கெட்டில் சுப்மன் கில்லுக்கும் பெரிய ஆதரவு இருக்குது. சூப்பர் ஸ்டார் வீரராக சுப்மன் கில்லை உருவாக்க போகிறாங்க. எப்போதும் டில்லி, மும்பை, பஞ்சாப் மாநிலத்தை சேர்ந்த வீரர்களை தான் BCCI வளர்த்து வருது. இத்தனை ஆண்டுகளில் ஒரு தமிழக வீரர் கூட இப்படி ஒரு ஆதரவு கிடைக்கல. அது ஏன் என்பதே தெரியல. அதே போல் Ruturaj கெய்க்வாட் மகாராஷ்டிராவை சேர்ந்தவர் தான். சில நேரங்களில் ரிங்கு சிங், Ruturaj கெய்க்வாட் உள்ளிட்டவங்க இந்திய அணிக்கு தேர்வு செய்யப்படாதது ஒரு கெட்டவன் இமேஜ் இருக்க வேண்டுமோ அப்படின்னு தோணுது. சில பாலிவுட் நடிகைகளோட உறவுல இருக்கணும், நல்ல மீடியா மேனேஜர் இருக்கணும், உடல்ல பச்சை குத்திகளுக்க வேண்டும்னு இதெல்லாம் தோணுது. கிரிக்கெட் விளையாடுவதோடு இதனையே சேர்த்து செய்ய வேண்டும் போலன்னு கடுமையாக விமர்சிச்சிருக்காரு.
எல்லாமே நல்லா இருக்கும், எல்லாருக்கும் பிடிக்கும். The Chennai Silks தரமான ஆடி, பெருமை மிகு ஆடி.